போனை கட் பண்ணாத, அவ துடிக்கிறத நான் கேட்கணும்.
என் குழந்தைக்கும் இந்த ஊருக்கும் மட்டும்தான் நான் ரஞ்சனி. ஆனா எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
ஏன் தாயி மருகி நிக்கிற? உன் தாலி புத்துக்குள்ள விழுந்துருச்சா? அது உனக்கு கிடைச்ச ஆசீர்வாதமா எடுத்துக்கோ. கும்பிடுறமா.
நீதான் பாம்பாட்டி பொண்ணா?
ஆமாங்கம்மா, நீங்க எனக்கு தான் ஃபோன் பண்ணிருந்தீங்க.
சரி, நாகாத்தம்மன் கோவில் புத்துக்குள்ள ஒரு பொருள் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோ. உள்ள விஷமுள்ள நாகம் இருக்கு. கைய விட்டு அதை எடுத்து கொடுக்க சொன்னா உன்னால முடியுமா?
இது என்ன பெரிய விஷயமா? இப்படிங்கிறதுக்குள்ள நான் எடுத்து கொடுத்துருவேன்.
உன்னை பாம்பு கொத்திடாதா?
நாங்க பாம்பாட்டிங்கல்ல, அதுங்களுக்கு எங்களோட வாசனை தெரியும். எங்களை அது ஒன்றும் பண்ணாது.
சூப்பர். சரி, உன்னை எதுக்காக வர சொன்னேன்னு நான் சொல்றேன், கவனமா கேட்டுக்கோ.
ம்
நாளைக்கு நாகாத்தம்மன் புத்து கோவிலுக்கு என் கூட துர்கான்னு ஒருத்தி தாலி சுத்தி பூஜை பண்ண வருவா. அவ சுத்தி வரப்ப ஒரு லேடி மூலமா தாலி புத்துக்குள்ள விழுற மாதிரி நான் பண்ணிடுறேன். அப்போ நீ யதார்த்தமா அங்க வந்த மாதிரி வந்து அவளுக்கு உதவி பண்றேன்னு சொல்லி புத்துக்குள்ள விழுந்த தாலிய நீயே எடுத்து கொடுக்கறேன்னு சொல்லணும்.
ம்
உன்னை பாம்பு கொத்திடாதான்னு யாராவது கேட்டா பாம்பாட்டி பொண்ணுங்கிறதுனால பாம்பு என்னை எதுவுமே பண்ணிடாதுன்னு சொல்லிட்டு நீ புத்துக்குள்ள கைய விடணும். எப்படியும் பாம்பு உன்னை கொத்தாதல்ல.
ம்
ஆனா பாம்பு உன்னை கொத்திட்டதாவும் விஷம் உடம்புல ஏறிட்டதாவும் சொல்லி என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்கன்னு நீ துடிக்கணும். நமக்கு உதவி பண்ண போய் தான் இந்த பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு துர்காவும் எப்படியாவது உன்னை காப்பாத்தணும்னு நினைப்பா. அப்போ உடம்புல விஷம் ஏறாம இருக்க கையில கட்டு போடணும்னு சொல்லி துர்கா கையில கட்டிருக்கிற சிகப்பு கயிறை கழட்டி தர சொல்லி கேட்கணும். அவளும் பயந்துகிட்டு கயிறை கழட்டி கொடுத்துருவா. நீ உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடணும். நான் சொல்றதெல்லாம் உனக்கு புரியுதுல்ல? அவ கையில கட்டிருக்கிற சிகப்பு கயிறை கழட்டி வைக்கிறதுக்காக தான் உன்னை நான் வர வச்சிருக்கேன். உன்னால முடியும்ல?
முடியுமாவா? ஏதோ பெரிய வேலையா கொடுப்பீங்கன்னு நினைச்சேன். என் லெவலுக்கு இதெல்லாம் சின்ன வேலைமா. ஆமா, கையில கட்டியிருக்க கயிறை கழட்டுறதுக்கு எதுக்கு தலைய சுத்தி காதை தொடணும்?
அவ தூங்குறப்ப வெட்டி எடுத்துட வேண்டியதானே?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? உன்னால முடியுமா முடியாதா?
இப்படி கோச்சுக்கிறீங்களே. சொன்ன வேலைக்கு பணம் கொடுக்க போறீங்க, நீங்க சொன்னபடியே செஞ்சிடறேன்.
ம்.
நீ யாருமா?
நான் பாம்பாட்டி சமூகத்தை சேர்ந்தவ. மாங்கல்ய தோஷத்தை போக்க தாலிய சுத்தி பூஜை பண்ற. அந்த மாங்கல்யம் புத்துக்குள்ள விழுந்தத ஏன் அபசகுணமா நினைக்கிற? ஆசீர்வாதமா நினைச்சுக்க.
தாலி புத்துக்குள்ளேயே கிடக்கட்டும்னு நினைச்சா ஆசீர்வாதமா நினைக்கலாம். ஆனா அத வெளியில எடுத்தாதான் அத வச்சு பூஜையே பண்ண முடியும். அப்பதான் அந்த தாலிய இவ புருஷன் இவ கழுத்துல கட்ட முடியும். புத்துக்குள்ள கைய விட்டு யாரால தாலி எடுக்க முடியும்?
தாலிய நான் எடுத்து கொடுக்கறேன்.
அப்படியா? உங்களால தாலி எடுத்து கொடுக்க முடியுமா?
அதுக்கு என்னம்மா, நான் எடுத்து கொடுக்கறேன்.
அம்மா, நாகம் உங்களை தீண்டிட போகுது.
அதுக்கு வாசனை தெரியும், பாம்பாட்டிங்கள தீண்டாது. அம்மா நாகத்தம்மா, உன்னோட இந்த பக்தையோட தாலி எடுக்கிறதுக்கு புத்துக்குள்ள கைய விட போறேன். என் கைய தீண்டிராத.
ஐயோ ஐயோ, பாம்பு கொத்திருச்சு. ஐயோ பாம்பு கொத்திருச்சு.
ஐயோ, என்னது இது?
என்ன இவ கொடுத்த காசுக்கு மேல கூவுறா, சொதப்பிருவாளோ?
ஐயோ விஷம் ஏறுதே, கையெல்லாம் கிடக்குதே, மயக்கம் வேற வருது.
என்னம்மா உன்னை பாம்பு தீண்டாதுன்னு சொன்னீங்க?
ஐயோ ஐயோ தெரியலங்க. ஐயோ அம்மா நாகம்மா, பாம்பாட்டிய தீண்ட மாட்டியே. இந்த பொண்ணுக்காக தாலி எடுக்க கைய விட்ட, இப்படி கொத்திட்டியே. உன்னை வேண்டிதானே புத்துக்குள்ள கைய விட்ட, விஷம் கையில ஏறுதே, என்னை காப்பாத்துங்க.
ஐயோ, உன்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், முதல்ல கையில விஷம் ஏறாம தடுக்கணும்.
ஐயோ.
அந்த கயிறை என் கையில கட்டு, சீக்கிரம் சீக்கிரம். அதை கழட்டி என் கையில கட்டு தாயி, என் கையில கட்டி விடு, சீக்கிரம் தாயி சீக்கிரம்.
ஓஹோ, வீணா வச்ச ஆளா? சரி சரி.
அம்மா, அந்த கயிறை தானே கேட்டேன், அதுக்கே நிக்கிற. உனக்காக தானே நான் அந்த புத்துக்குள்ள கையை விட்டேன். உசுறு போயிரும் போல, சீக்கிரம் கழட்டு தாயி, அந்த கயிறை எனக்கு கட்டு.
ஏய் துர்கா, உனக்காக இவ தான் உயிரிய பணைய வச்சா, இவளுக்காக இந்த கயிறு கூட கழட்ட மாட்டியா? கழட்டி கொடு.
மா இங்க வா, விஷம் ஏறாம இருக்க முதல்ல இந்த கைத்த கட்டி விடுறேன். உன் கையை காட்டு வா.
ஓ.
இல்லம்மா, அந்த கயிறே போதும்.
இருங்க, கையில கயிறு தானே கட்ட வேணும். துர்கா கையில இருக்கிறத விட பூசாரி அம்மா வச்சிருக்கிற மஞ்ச கயிறே நீளமா இருக்கு, அதையே நீங்க கட்டிக்கோங்க.
குட்டி பிசாச என்ன பேச்சு பேசுது பாரு.
பூசாரி அம்மா, நீங்க சீக்கிரம் கட்டுங்க.
மா, கையை நீட்டுமா, நான் கட்டி விடுறேன், இங்க வா. மா, இவங்களை யாராவது ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்க.
வாமா, நான் உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன்.
காசுக்காக உனக்கு துரோகம் செய்ய நினைச்சு அந்த ஆத்தா என்ன தண்டிச்சிட்டா. எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் போறேன்.
அம்மா.
ஏய், துர்காவை கயிறு அவுக்க வைக்கணும்னு சொன்னேன்ல, நீ என்னடானா கிடைச்ச மஞ்ச கைத்த கட்டிக்கிட்டு கிளம்பிட்ட. இதுக்கு தான் நான் உனக்கு பணம் கொடுத்தனா? என்னமோ நிஜமாவே பாம்பு குத்துன மாதிரி அப்படி சீன் போடுற. வேலையை முடிச்சு கொடுக்காம அப்படியே கிளம்புனா உன்னை விட்டுருவேன் நினைச்சியா?
நான் ஒன்னும் உங்களை ஏமாத்திட்டு போல. இன்னும் கொஞ்ச நேரம் அங்க இருந்திருந்தா என் உசிரே போயிருக்கும்.
ஏய், என்ன உளர்ற?
நிஜமாவே என்ன பாம்பு கொத்திருச்சு.
யாருக்கிட்ட கதை விடுற? நீ என்கிட்ட பணம் வாங்கின மாதிரி அவகிட்ட பணம் வாங்கிட்டியா என்ன?
ஐயோ அம்மா, என் கைய பாருங்க.
ஆனா உன்னை பாம்பு கொத்தாதுன்னு சொன்ன.
கொத்தாதுதான், ஆனா கொத்திருச்சு. எனக்கு ஒரு மாதிரி கேரா இருக்கு. இந்த இலைய வாயில போட்டு வதக்கிக்கிட்டா விஷம் ஏறாம கொஞ்ச நேரத்துக்கு தாக்கு பிடிக்கும். அதுக்குள்ள ஆஸ்பத்திரிக்கு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டேன்னா பொழைச்சுக்குவேன். உங்க பணத்தை கூட திருப்பி கொடுத்துடுறேன். இப்ப என்ன போக விடுங்க.
அம்மா, அந்த கைத்த ஏன் கழட்ட சொன்னீங்கன்னு இப்பதான் புரியுது. அந்த பொண்ணு என் பக்கத்துல வந்தாலே ஏறின விஷயமும் இறங்குன மாதிரி இருந்துச்சு. அந்த கயித்துல ஏதோ சக்தி இருக்குமா, பார்த்து எச்சரிக்கையா இருந்துக்கங்க. நான் வரேன்.
ஏ துர்கா, உன் தாலி பாக்கியத்தை பத்தி சொன்னப்போ வெடுக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசுன, இப்ப என்னாச்சு? உனக்கு உதவி பண்றேன்னு வந்தவள பாம்பு கொத்திருச்சு. இப்போ உன் லட்சணம் என்னன்னு புரியுதா?
தோஷத்தை போக்குறேன்னு வந்துட்டு இருந்த தாலியை தொலைச்சிட்டு நிக்கிறியே. புத்துக்குள்ள விழுந்தத யாரால எடுக்க முடியும்? ஏய், உனக்கு தாலி பாக்கியம் இல்லைன்னு அந்த நாகாத்தம்மனே சொல்லிட்டா.
அம்மா நாகத்தம்மா, யாரு என்ன சொன்னாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. என் மாங்கல்ய தோஷத்தை போக்குறதுக்காக உன்னை நம்பி நான் வந்திருக்கேன். தோஷத்தை போக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. இப்ப நான் புத்துக்குள்ள கைய விட்டு உன்கிட்ட நானே மாங்கல்ய பிச்சை கேட்க போறேன். ஒண்ணு, என்ன மாங்கல்யத்தை எடுக்க விடு. இல்ல மத்தவங்க சொல்ற மாதிரி தாலி பாக்கி எனக்கு இல்லைன்னா எனக்கு சாவ கொடு.
வேண்டாம் துர்கா, புத்துக்குள்ள கையை விட்டு தாலியை நான் எடுக்கிறேன்.
நல்லா இருக்கே கௌரி, உன்னை தாலி எடுன்னு சொல்லிட்டு என்ன வேடிக்கை பார்த்துட்டு நிக்க சொல்றியா? நான் தான் எடுத்தாகணும். நானே அதை எடுக்கிறேன்.
தாயி, நாகம் பாம்பாட்டி பொண்ணையே தீண்டிடுச்சு. பொண்ணை தீண்டுனா அந்த நொடியே உசுர் போயிரும்.
உசுரே போனாலும் பரவாயில்ல, என் மாங்கல்யம் எனக்கு வேணும். புத்துக்குள்ள கைய விட்டு நான் அதை எடுக்க தான் போறேன்.
என்ன உனக்கு என்ன பைத்தியமா? யாராவது தெரிஞ்சே சாவ தேடிக்குவாங்களா?
என் உசுரை விட எனக்கு என் தாலி தான் முக்கியம்.
ஏமா, இவ உங்க மருமக தானே? புத்துக்குள்ள கை உரேன்னு சொல்றா, பாத்துக்கிட்டு சும்மா இருக்கீங்க.
அவ நாங்க சொன்னால எதுவும் கேட்க மாட்டா. ஏ துர்கா, எதுக்கு விபரீதம்? விடு, வேற தாலி செஞ்சுக்கலாம்.
ஆமா துர்கா, சொன்னா கேளு. வேணும்னா நம்ம வேற தாலி செஞ்சுக்கலாம்.
எனக்கு தாலி பாக்கியம் இல்லைன்னு நாகத்தம்மாவே சொல்லிட்டதா நீங்க தானே அத்தை சொன்னீங்க.
எனக்கு சின்னையா கூட வாழ்றதுக்கு கொடுப்பனை இல்லைன்னா நாகம் கொத்தி இங்கே நான் சாகுறேன்.
அம்மா தாயே, துர்காவும் நானும் உன் பிள்ளைங்க. எனக்கு தெரியும், தாலி புத்துக்குள்ள விழுந்தது கூட உன்னோட திருவிளையாடல் தான். நாகம் துர்காவை தீண்டாம தாலி திரும்ப கிடைக்க நீதான் அருள் புரியணுமா?
அம்மா தாயே, துர்கா கையில கட்டிருக்கிற கயிறுக்கு சக்தி அதிகமா, ஆனா உன்னோட சக்தி தான் பெருசுன்னு இப்ப நீ காட்டணும். நாகம் கொத்தி அவ இங்கேயே உயிரை விடணும்.
ஐயோ அம்மாடி, அந்த நாகத்தம்மனோட அருளு உனக்கு பரிபூரணமா இருக்கு. இல்லனா புத்துக்குள்ள கைய விட்டு மாங்கல்யத்தை எடுத்திருக்கவே முடியாது. இப்பவே தோஷமெல்லாம் போயிருக்கும். அந்த மாங்கல்யத்தை கொடுதாயி, புத்தோட மடியில வச்சு நான் பூஜை பண்ணி தரேன்.
நாகத்தம்மா, வேதவழி அம்மா சொன்னபடி தாலி சுத்தி பூஜைக்கான முதல் பூஜையை நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்ட. அடுத்து வர எல்லா பூஜையையும் நல்லபடியா முடிக்க நீதான் அருள் புரியணும்.
ஏ காவேரி, போலாம் வா.
சரிக்கா.
என்னடி சொல்ற? அந்த பாம்பாட்டி பொம்பளைய நிஜமாவே பாம்பு கொத்திருச்சா?
ஆமா அத்தை,
அவளை பாம்பு கொத்தாதுன்னு ரொம்ப கெத்தா சொன்னா, அதெல்லாம் சும்மாவா?
பாம்பு கொத்துனது அவளுக்கே அதிர்ச்சி தான், எனக்கும் தான். பக்காவா பிளான் பண்ணி எல்லாமே கை கூடி வரப்ப கை நழுவி போயிடுச்சு. பொறி விற்க போனா காத்தடிக்குது, உப்பு விற்க போனா மழை அடிக்குதுங்கிற கதையாயிடுச்சு ஏன் கதை. அந்த பாம்பாட்டிக்காரி கடைசியில என்ன சொல்லிட்டு போனான்னு தெரியுமா?
என்ன சொன்னா?
அந்த சிவப்பு கயிறுல ஏதோ சக்தி இருக்குமா, துர்கா பக்கத்துல வந்தா ஏறின விஷயம் கூட இறங்குன மாதிரி இருந்துச்சு, நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டு போறா. அத கேட்டதும் எனக்கு அப்படியே பத்துட்டு வந்துச்சு. ஆனா துர்கா துணிச்சல கையை விட்டு தாலி எடுத்துட்டா. அவளை பாம்பும் கொத்தல. இது எல்லாமே அந்த சிவப்பு கயிறோட பவரத்தை.
ஏய், நீ என்ன ஒரு மாதிரி நக்கலா பாக்குற?
பின்ன என்னக்கா, பவர் பவர்னு இவ அந்த கயிறுக்கு குடுக்கற பில்டப் இருக்கே, ஐயோ கேட்க சகிக்கல. ஒத்த ரூபா பெறாத அந்த கயிறை அவுக்குறேன்னு அதுக்கு இவளோட ஆயிலே போயிடும் போல இருக்கு. நான் லட்சம் தடவை சொல்லிட்டேன்க்கா, ஆனாலும் இவளுக்கு புரியவே மாட்டேங்குது. பவர் கையில இல்லக்கா, பவர் ஸ்டாரு அந்த துர்கான்னு சொல்றேன். இதை ஏத்துக்கிட்டாதான் அவளை ஏதாவது பண்ண முடியும். இல்லனா இப்படி கால நேரம் தான் வீணாகும்.
ஐயோ, உங்க ரெண்டு பேரோட பஞ்சாயத்தும் தீரவே மாட்டேங்குது. உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்கிறேன். ஏண்டி, அவ கையில இருக்கிற கை தவக்க நீ ஒரு நாடகம் போட்ட, ஆனா புத்துக்குள்ள இருந்த பாம்பு உனக்கே படம் காட்டிட்டு போயிருச்சு. இதோ மொத பூஜைய துர்கா நல்ல விதமா செஞ்சு முடிச்சிட்டா. இனி அடுத்தடுத்த பூஜையையும் சிறப்பா செஞ்சு முடிச்சிருவா. அப்புறம் என்ன, அசோக் துர்கா கழுத்துல தாலி கட்ட நாம அட்சதை போடணுமா?
அப்படியெல்லாம் நடக்காது, நடக்கவும் நான் விட மாட்டேன்.
பாவண்டி, நீயும் தான் என்னென்னமோ பண்ணி பாக்குற, ஆனா எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குதே.
அக்கா, என்ன பொறுத்த வரைக்கும் துர்கா என் பையன் கூட வாழக்கூடாது. அதனால இந்த பூஜை நடக்கவே கூடாது.
இவளை நம்பிட்டு இருக்காம நடக்க போற பூஜையை தடுக்க என்ன வழின்னு யோசிச்சு பாருங்கக்கா.
அத்தை, இதுக்கு மேல யோசிக்க ஒண்ணுமே இல்ல. நான் சொல்றத கேளுங்க. அந்த கயிறை அவுத்துட்டாலே துர்காவை டம்மி ஆக்கிரலாம். பூஜை என்ன, அவளையே இல்லாம பண்ணிரலாம். இந்த பூஜையை தடுக்கிறதுக்காக plan A, plan B, plan சின்னு 3 பிளான் போட்டு வச்சிருந்தேன். அதுல ஒன்னு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இன்னும் 2 பிளான் இருக்கு. அதுக்குள்ள அந்த கயிறை நான் அவுக்க வச்சிருவேன்.
சொல்லு, என்னதான் உன்னோட பிளான்?